ஓம் கணேசாய நமக. பணி உறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிர தாண்டவமாடும் வக்கிரச்சனி பலன்கள். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இவர் என்ன உக்கிர தாண்டவம் ஆடப்போகிறார் அப்படிங்கிறதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இவருடைய வக்கிர நிலை 19/6/2024 பிற்பகல் 3 மணி 12 நிமிஷம் அளவில சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கரிக்கின்றார். அது பின்ன 19/8/2024 அன்றைய தினம் சதயம் 2இல் வக்கரமாகின்றார். பின்ன சதயம் ஒன்றாம் பாதத்திற்கு 4/10/2024 சதயம் 1இல் வக்கரமாகின்றார். இறுதியாக 4/11/2024 பிற்பகல் 3 மணி 12 நிமிஷம் அளவுல வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். ஆக இந்த 19/6/2024 முதல் 4/11/2024 வரை உள்ள உத்தேசமாக 4.5 மாத பலன்கள். இந்த பலன்கள் என்ன அப்படின்னு சொன்னா, சனி என்ற கிரகம் வக்கரம் அடைந்து விடுகின்றார். அது எந்த நட்சத்திரம்? ராகுவின் சாரமேறிய சதய நட்சத்திரத்திலே. இப்ப துலாம் ராசிக்கு சாராதிபதி அப்படிங்கிற கணக்கை பார்த்தோம்னு சொன்னா, உங்களுக்கு உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் கடன் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் உண்டு செய்வார். நீண்ட காலமாக கடன்பட்ட தொகை, அந்த தொகை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. சனி வக்கரம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் ஏற்கனவே ஆட்சி மூல திரிகோணமாக பலத்தோடு தான் இருக்கிறார். அதைவிட வக்கரம் பெற்றுவிட்டால் அந்த உச்ச பலன் என்பது 100% என்றால், வக்கிர பலன் என்பது 1000 மடங்கு அவருக்கு பலம் கிடைக்கிறதாக அது அமையும். இதைத்தான் உக்கிர தாண்டவம் அப்படின்னு நான் சொன்னேன். பொதுவாக சுபக்கிரகங்கள் வக்கரமாகும் பொழுது அவ்வளவு பெருசா ஒண்ணும் நம்ம எதிர்பார்த்திட முடியாது. அதாவது புதன், குரு, சுக்கிரன் இவர்கள் சுபக்கிரகங்கள். இவங்க வக்கரம் அடைந்தால் அவ்வளவு ஒரு பெரிய விசேஷத்தை கொடுத்துருவாங்க, செய்வாங்க. அது அதனுடைய தாக்கம் வேறு. அதே போல செவ்வாயோ சனியோ இவங்க அசுப வரிசையிலே வரக்கூடியவர்கள், கொஞ்சம் முரட்டு கிரகங்கள். இந்த ரெண்டு பேருடைய வக்கரம் என்பது கொஞ்சம் கோபாக்கினை, அதிகமான கோபாக்கினை என்று அர்த்தம். அந்த அதிகமான கோபாக்கினைல சொல்றாங்க இல்லையா, எனக்கு கோபம் வந்தா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படிம்பாங்க இல்லையா. அந்த ஆத்திரத்துல அறிவு இழக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக போய்விடும். அது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஆஹா தெரியாம பண்ணிட்டோமே அப்படின்னா பண்ணது பண்ணது தானே. இந்த மாதிரியாக நம்ம மனித வாழ்க்கையில நடக்கும். இங்க கிரகங்கள் வரிசையில என்னன்னு சொன்னா, விடுபட்ட யோகத்தை கொடுப்பதுவோ அல்லது விடுபட்ட துன்பத்தை கொடுப்பதற்காகவோ தான் இந்த சனியின் வக்கிரம் என்ற நிலை ஏற்படும்.
விடுபட்ட, அதாவது ஏற்கனவே கொடுக்க விடுபட்ட யோகத்தையோ அல்லங்கில் சங்கடத்தையோ, இந்த ரெண்டுல எதை கொடுக்க வேண்டுமோ அதை கட்டாயம் வழங்குவார். அதை பன்மடங்காக வழங்குவார். அதான் 1000 மடங்கு பலம் அப்படின்னு சொன்னேன். 100 பங்கு எங்க, 100 போல 10 பங்கு எங்க, இந்த மாதிரி பலாபலங்களை அள்ளி கொடுப்பவர் தான் இந்த சனி பகவான். ஆக ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில இருந்து கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள், கடன்கள் இவைகள்லாம் ஏற்பட்டிருக்க வேண்டும். குடும்பத்துல குழப்பங்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிவுகள், சில பேருக்கு பிரிவுகளே ஏற்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் இருந்திருப்பீர்கள். சில பேருக்கு திருமணம் வாய்ப்பு வந்து வந்து நழுவி போயிருக்கும். அது பூர்வ புண்ணிய விசேஷம் அங்க வலுவாக இருந்துச்சுன்னு சொன்னா அந்த திருமண வாய்ப்பு கூடி வந்துடும். திருமணத்திற்கு மட்டும் எப்பயுமே எல்லா கிரகங்களும் பலம் இருக்கும் பொழுதுதான் ஒருவருக்கு திருமணம் என்பதுவே நடக்கும். அது ஒரு சில நேரங்கள்ல எல்லா கிரகமும் வலுவடையும் போது ஏதாவது ஒரு கிரகம் வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்பார், வலு வளர்ந்து இருப்பார். அப்ப அந்த திருமணம் நின்று போய்விடும். இப்படியெல்லாம் சில காரியங்கள் நடந்திருக்கு. மேடை ஏறி கல்யாணம் நின்று போயிருக்கு. மேடை ஏறி கல்யாணம் நின்று போயிருக்குன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுல முக்கியமான பிரச்சனை வந்து பொண்ணு எஸ்கேப்ட் ஆயிருப்பா, அல்லங்கில் பையன் எஸ்கேப்ட் ஆயிருப்பான். ஆக அவங்க நினைச்சதுக்கு அங்க நடந்துரும். அந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கோ அந்த பொண்ணு ஓடி போன பையனுக்கு அந்த கிரகங்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிரும். அந்த திருமணம் நின்று போன அந்த பெண்ணுக்கோ பையனுக்கோ ஏதோ ஒரு கிரகம் அங்கே வேலை செய்ய மறுத்து விட்டத காரணத்தினால அந்த திருமண பாக்கியம் நின்றுவிடும். நிற்பதோடு மட்டுமல்ல, அந்த ஒரு அவமானத்தை எல்லாம் சந்திக்க வேண்டியதாயிரும். இப்படி சில கிரகங்கள், ஒன்றிரண்டு கிரகங்களும் ஒரு கிரகமோ தான் மாட்டேன் அப்படின்ட்டாருன்னு சொன்னா திருமணம் நின்று போயிடும். இதுதான் விஷயம். ஆக திருமணத்தை எல்லாம் யாரா இருந்தாலும், என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்கணமானாலும் சரி, என்ன தசை நடந்தாலும் சரி, அந்த கோச்சார நிலைமையில் அனைத்து கிரகங்களும் ஒண்ணு போல வேலை செய்யணும். அதாவது அந்த ஜாதகருக்கு பலம் இருக்க வேண்டும். பலத்தோடு இருந்தால் அந்த திருமணம் கட்டாயம் நடக்கும். இதுதான் விஷயம். ஆக திருமணம் அந்த காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க சில பேர். சாமி திருமண பொருத்தம் பார்க்கணும், ஆனா பையனுக்கு திருமண நேரம் வந்துடுத்தா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு முதல்ல சொல்லுவாங்க. சில பெரியவங்க அந்த மாதிரி கேட்பாங்க. இன்றளவும் அது நடந்துகிட்டு இருக்கு. பொண்ணுக்கு இப்போ வரன் பார்த்து பொருத்தம் பார்க்க வரும்போது அதையும் கேட்பாங்க, திருமண நேரம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஆக வந்துருச்சான்னா எல்லா கிரகங்களும் சப்போர்ட் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி நின்று போன திருமணம் கூட அல்லங்கில் மறுமணம் தேடக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல உரிய முறையிலே நல்லபடியாக திருமணம் நடந்தேறக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதே போல குழந்தை பேர் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப 10 வருஷம் 15 வருஷம் ஆயிடுச்சு பிள்ளையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதத்திற்குள்ளாக ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய ஒரு யோகம். இதுதான் விஷயம். இது போக பூர்வ ஜென்ம வகையில குழப்படிகள், அதாவது சொத்து பத்துக்கள்ல வில்லங்கம் இருந்து கொண்டு இருந்தால் அந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த 4.5 மாசத்துக்குள்ள அது தீர்மானத்துக்கு வந்து உங்க பக்கம் ஜாரி ஆகிவிடும். உங்க பத்துக்கு, அதாவது நியாயமாக உங்களுக்கு என்ன சேர வேண்டுமோ அது சேர்ந்து வந்துடும். இந்த காலகட்டம் அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு கட்டமாக விளங்கும். சரி, இதெல்லாம் போகட்டும் சாமி, நான் வேலை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்திலே அடிப்படை பூர்வ புண்ணியாதிபதி எந்த நிலையில் இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த நிலைக்கு தகுந்தவாறு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக ஏதாவது ஒரு பணி கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு வேலை கிடைக்கும். நீங்க நினைச்சது ஒன்னாக இருக்கும், கிடைத்தது ஒன்றாக இருக்கும். அதே சமயத்தில் புண்ணியத்தின் அளவுகோலை வைத்து நீங்கள் நினைத்ததை விட உயர்ந்த ஒரு அந்தஸ்து உடைய ஒரு பணியும் கிடைக்கலாம், சாதாரண பணியும் கிடைக்கலாம். இப்படிப்பட்டாது உங்களுடைய சுய ஜாதகத்தை கொஞ்சம் எடுத்து பார்த்துக்கங்க. 3, 6, 8, 12ஆம் வீடுகளுக்குரிய தசைகள் நடக்காமல் இருந்தால் நிச்சயமாக உயர்மட்ட பதவி உங்களை தேடி வரும். சில பேர் ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு அடிப்படையில இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில், அந்த யோகத்தின் அடிப்படையிலே நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தை போல 2 பங்கோ 1 பங்கோ 1.5 பங்கோ கிடைக்கக்கூடியதாக அந்த பணி உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய சாத்தியம். சில பேர் புதிய முயற்சி எடுப்பாங்க. இந்த புதிய முயற்சிகளை வந்து ஒரு தொழில் ஸ்தாபனம் தொடங்கணும், வியாபாரத்தை தொடங்கணும் நினைக்க கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். இப்ப அவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கும் பட்சத்துல மனைவியின் மூலமாக, ஏனென்றால் 7ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார் இந்த சனி. 7ஆம் இடத்திற்கு, 7ஆம் இடம் என்பது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளிகள் ஸ்தானம். இந்த வீட்டிற்கு 11ஆம் இடத்துல தான் அவர் வக்கரிக்கின்றார். ஆகையினாலே அந்த நண்பர்கள் அல்லங்கில் கூட்டாளிகள், இதை விட பெரியதாக மனைவியின் மூலமாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. எப்போதுக்குள்ள? 4/11/2024க்குள்.
இந்த மாதிரி ஒரு யோக அமைப்பு மிகச்சிறப்பாக உங்களுக்கு அடைய போகின்றீர்கள். இந்த சனி பகவான் இதெல்லாம் விட்ட குறை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கி சாக்கிகள்லாம் யோகத்தை கொடுக்க விடுபட்டு விட்டது. அதனாலே இந்த காலகட்டத்துல கொடுக்கின்றார். நாலாம் இடத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறாரு. பட்சே நாலாம் இடத்துக்குள்ள போக மாட்டார். அது ஏற்கனவே ஒரு தடவை போயிட்டு வந்துட்டார். ஆகையினால இந்த காலகட்டத்துல இந்த வீட்டுக்குள்ளேயே வக்கரிக்கின்ற காரணத்தினால இந்த வீட்டின் அருமை பெருமைகளை உங்களுக்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய கட்டம். இந்த வீட்டின் அருமை பெருமை அப்படின்னு சொன்னா பிள்ளைகளாலும், அது ஐந்தாம் வீடு வந்து பிள்ளைகள், குலதெய்வ வழிபாடுகளாலும், அதாவது நெருங்கின சொந்தம் அப்படின்னு இருக்கும் அப்படி இல்லையா, அது விடுபட்டு சொந்தமாக போயிருக்கும். அந்த சொந்தங்கள்லாம் யாராவது ஒருத்தர் தேடி வருவாங்க, இந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இங்கே அமைந்திருக்கின்றது. இதிலும் குறிப்பாக அம்மான் என்று சொல்லக்கூடிய தாய் மாமன் வழியில வந்து இந்த உறவுகள் வலுவடையக்கூடிய காலகட்டமாக கூட அமையும். இதெல்லாம் இருக்கட்டும், சதய நட்சத்திரத்துல பிரவேசமாகிறார் இல்லையா, சதய நட்சத்திரத்துல வக்கரிக்கிறார். அப்ப சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? இப்ப சதய நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வந்து இந்த இடத்தில் புதிதாக எதையும் தொடங்கி விடக்கூடாது. அது குறிப்பாக 1, 2, 3 பாதங்களிலே உள்ளவர். நாலாம் பாதத்துல உள்ளவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொடங்கலாம். இதை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தியும் பார்க்கணும். ஏனென்றால் அவர் வக்கர பயணமே 1, 2, 3 இந்த பாதங்கள்ல 3லிருந்து 2, 2ல இருந்து 1, 1லிருந்து திரும்ப மறுபடி யூட்டர்ன் போட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா போறாங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல யோகம். அதாவது 4/11/2024க்கு பின் இந்த சதயம் 1, 2, 3 பிறந்தவர்களுக்கு வலுவான யோகம் அது. அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக இப்ப 1000 மடங்கு 10,000 மடங்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகின்றார். அதை சேர்ந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொன்னா இதே சுவாதி திருவாதிரை. சதயத்திற்கு அனுஜென்மம் திருவாதிரை, திரிஜென்மம் சுவாதி. சுவாதியை கொஞ்சம் 25% தாக்கும், திருவாதிரை வந்து ஒரு 50% தாக்கும். ஆகையினால இந்த திருவாதிரை சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களும் அவர்களுடைய பாதம் 1, 2, 3 பாதங்களில், அதே போல சுவாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்துல ஒரு தொழிலையோ வியாபாரத்தையோ தொடங்குவது சிறப்பு ஆகாது. இதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. மிச்சம் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அதே போல மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீரிஷம், புனர்பூசம், இவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல திருவாதிரை 1ஆம் பாதம், சுவாதி சமிக்கணும், திருவாதிரை 4ஆம் பாதம், சுவாதி 4ஆம் பாதம், அவர்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களும் ஏதாவது தொடங்கலாம், யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆக இந்த சதயம் 1 2 3, திருவாதிரை 1 2 3, சுவாதி 1 2 3 பாதங்கள், இந்த பாதங்களிலே பிறந்தவர்கள் மட்டும் இந்த காலகட்டத்தில் புதியதாக எதையும் தொடங்க வேண்டாம். கும்பராசியிலே உள்ளவர்களுக்கு அவிட்டம் 1 2 3 4 பாதங்கள், அவிட்டம் 1 2 வேண்டாம், அது மகர ராசி. 3 4 பாதங்களிலே பிறந்தவர்களும், புரட்டாதி அதாவது சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும், புரட்டாதி 1 2 3 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கும் இது அருமையான சந்தர்ப்பம், யோகமாக விளங்கும். இப்படித்தான் அந்த கணக்கு எடுக்கணும். இதுல நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து அந்த துலா ராசியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆகையினாலே இந்த துலா ராசியிலே பிறந்தவர்கள் சுவாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு யோகமாகத்தான் இருக்கும். அவர்கள் வந்து புதிய தொழில் தொடங்கலாம், புதிய வியாபாரம் தொடங்கலாம், கூட்டணி சேர்க்கலாம், எல்லா யோகங்களும் அங்கே வந்து சேரும். ஆக அவங்களை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரியாக பலாபலங்களை பார்த்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப வரிசையாக பார்க்கலாம். துலா ராசியிலே பிறந்த உங்களுக்கு, அதாவது சீன் அவர் வக்கரிக்கின்ற பொழுது சீன் எப்படி இருந்துச்சு வானமண்டலம் அப்படின்னு சொன்னா, துலாம் ராசி எந்த கிரகம் இல்லை, 2ஆம் இடத்துல சந்திரன், 3ஆம் இடம் 4ஆம் இடம் சுத்தம், 5ஆம் இடத்திலே வக்கர நாயகன் சனி பகவான், 6ஆம் இடத்திலே மீன ராகு, 7ஆம் இடத்துல மேச செவ்வாய் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார், 8ஆம் இடத்திலே ரிஷபகுரு, 9ஆம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன். இதுல புதனும் சுக்கிரனும் அஸ்தமனம், 10 சுத்தம், 11 சுத்தம், 12ஆம் இடத்துல கேது. இந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்ப வரிசையாக பார்க்கலாம். துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு ராசி நாயகனாகிய விளங்கக்கூடிய சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல இருப்பது விசேஷம். ஸ்தான பலம் மிக அருமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற அந்த சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்து விட்டார். அப்ப கேந்திராதிபத்திய தோஷம் விலகிவிட்டது. சூப்பர், நல்ல யோகம். இத்துடன் அதோடு நின்னுட்டா பரவாயில்ல. திரையோதசி திதியாக அந்த வக்கரிக்கின்ற பொழுது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆகையினாலே சுக்கிரன் சூனியம் அடைந்து விட்டார். அஸ்தமனம் பெற்றவன் சூனியம் அடைந்தால் ரெட்டிப்பு யோகம்னு தான் அர்த்தம். அவருக்கு 9ஆம் இடத்துலதான் சனி வக்கரிச்சிருக்கிறார். ஆக தோப்பனாருக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சிறிய மருத்துவ செலவு வந்து சேரும். தோப்பனார் வர்க்கங்கள்லயோ யாரோ ஒருத்தருக்கு அவங்களுக்கு பாதகம் கடுமையாகவும் ஏற்படும். தோப்பனாருக்கல்ல, தோப்பனார் வர்க்கத்தை சேர்ந்தவாளுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு மிகுந்த கண்டம் வந்து சேரும். இந்த தோப்பனாரை பெற்ற தோப்பனார் இருந்தான்னு சொன்னா பிரிய வேண்டிய சூழ்நிலையாக மாறிவிடும். பட்ச தோப்பனாருக்கு அதிலிருந்து ஒரு 10% ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஒரு செலவு, வைத்திய செலவு ஏற்பட்டு சரியாகிவிடும்.
காரணம், 9ஆம் இடத்துக்குரியவன் 9ஆம் இடத்திலே இருக்கின்றான், கூடவே சூரியனும் இருக்கின்றார். பாதகாதிபதி சூரியனும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இவ்வளவும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது நீங்களாகத்தான் அதை சரி பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. இந்த இடத்துல கொஞ்சம் செலவுகள் ஏற்பட்டே தீரும். எட்டுக்குடையன் 9ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல, உங்க வீட்டுக்கு 9ஆம் இடத்துல எட்டுக்குரியவன் 8க்கு 2. ஆகையினாலே தோப்பனார் ஏற்கனவே ஏமாந்து போயிருப்பார். இப்போ ஒன்றும் புதுசா ஏமாற வேண்டிய சூழ்நிலை வராது. தோப்பனார் வர்க்கங்கள்ல அவர் ஏமாந்து போயிருப்பார். தோப்பனார் வர்க்கங்கள்ல இப்போ வந்து கொஞ்சம் முணுமுணுப்புகள் சலசலப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அடுத்து 2 7 அதிபதி ஆகிய செவ்வாய் 7ஆம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். அந்த 2ஆம் இடத்துல சந்திரன் உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே, 10 கூடை நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலும், குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலும் தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் சிறப்புகள் ஏற்படும், உயர்வுகள் ஏற்படும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினாலே தனம் அதிகரிக்கும், குடும்ப சூழ்நிலைகள் சிறப்பாக அமையும், குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான தோற்றங்கள் வருகின்றது. மனைவியினாலும் மனைவி வர்க்கங்களாலும் நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் உங்களுக்கு மிகுந்த வரவேற்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சில பேருக்கு பெண் நட்பு புதியதாக வந்து சேரும். இந்த காதலிக்கவே இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு காதல் செய்யக்கூடிய ஒரு கட்டம் இந்த காலகட்டத்திலே தொடங்கும். காரணம், செவ்வாய் இருந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். அவரு அந்த மேசத்திற்கு 4ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனாகி 4ஆம் இடத்துக்கு அவரு, அதாவது 7ஆம் இடத்திற்கு 4ஆம் வீட்டுக்காரன், அந்த 4ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திலும் நீச்சப்பங்க ராஜயோகத்தோடு இருக்கின்ற காரணத்தினாலே காதலே செய்யாம இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் கூட இந்த கட்டத்துல காதல் வலையில் விழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தேடி வரும். அந்த பயணம் இனிதாகவும் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக தெரிகின்றது. 3 6க்கு உடைய குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். 3 குடைய 8ல இருக்கலாம், இருந்தால் நல்லதுதான். உங்களுக்கு பண செலவுகள் கொஞ்சம் குறையும், கடன் காட்சிகள் அடையும். 6ஆம் இடத்துல ராகு, வீடு கொடுத்த குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலும் 6ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்திலையும் 3ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பெரிய கடன்கள் அடைபடக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து சேருகின்றது. அதுக்குரிய பண உதவி கிடைக்கும். 4 5 அதிபதி ஆகிய சனிதான் நான் 5ஆம் இடத்துல வக்கரம் அடைந்து இருக்கின்ற காரணத்தினாலே தாய், குடும்பம், சுகங்கள், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இவைகளின் மூலமாக உங்களுக்கு யோக நிலைகள் தொடங்கும். சில பேருக்கு அந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். கையில சுத்தமா காசே இல்லை சாமி, எப்படி வாங்குறோம்னா ஏதோ ஒரு ரூட்ல அது வந்து சேரும்.
சில பேர் வண்டி வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஒரு திடீர்னு தற்செயலா பார்ப்பாங்க, பேசுவாங்க, டக்குன்னு விஷயம் முடிஞ்சிடும், வண்டி வீட்டுக்கு வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியாக அதுவும் புது வண்டியாகவே அமைஞ்சிரும். கேட்பாங்க, சார் உங்களுக்கு வண்டி உங்க வீட்டுக்கே கொண்டு வந்துருங்க சார் அப்படின்ட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு அதிசய நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல பூர்வ புண்ணியம் வலுவடைகின்றது. ஐந்தாம் இடத்துக்குரியவன் வலுவடைகின்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட அதிசயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடத்தி காட்டுவார் இந்த வக்கரமான உக்கர தாண்டவம் ஆடக்கூடிய வக்கர சனி பகவான். ஆக இந்த மாதிரி இருக்கின்றது. 11ஆம் இடத்துக்குரியவன் சூனியம் அடைந்து 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாரை விட தோப்பனாருடைய வர்க்கங்களுக்குத்தான் இப்ப கொஞ்சம் சிரமம். அது போக தோப்பனாருக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காக எந்த முயற்சி எடுக்க வேண்டுமோ அந்த முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய சந்தர்ப்பங்கள்ல இப்ப துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த முன்னேற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தேடி வரும். தக்க வழியிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.